அனைவருக்கும் வணக்கம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என்னோடய பேர் தாரணி. நான் சேலத்தில் இருந்து பேசுகிறேன். என்னோடய சொந்த ஊர் மதுரை. நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். ALP ஜோதிடம். நான் என்னோடய இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு ஆட்டோ ஓட்டுநர் மூலிமா நான் இந்த வகுப்பில் சேர்ந்தேன். வகுப்பில் சேர்ந்து ஒரு பதினஞ்சு நாளில் எனக்கு ஒரு வாழ்க்கையை பற்றின நல்ல புரிதல் இருந்தது. நிறைய ஏமாற்றங்கள், இழப்புகள், இது எல்லாத்துக்குமே ஏன் ஏன்னு நமக்கு கொஷின் கேட்டுகிட்டே இருப்போம். அதுக்கெல்லாம் ஆன்சர் தெரியுமா அப்படின்னா இந்த வகுப்பில் சேர்ந்ததன் மூலிமா அது அத்தனைக்குமே எனக்கு விடை கிடச்சிது. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிற பழக்கத்தை வந்து வகுப்பே வந்து நமக்கு நாலு முப்பத்தி ரெண்டுக்கு வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து டென் மினிட்ஸ் மெடிடேஷன், காயத்ரி ஜபத்தோடு வந்து நம்மளுடைய வகுப்பு ஆரம்பிக்கும். கலியுகத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் கடவுள் வருவாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கும். ALP ஜோதிடம் படித்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அவங்கவுங்க கை கையில் இருக்கிற மொபைல் மூலிமா, ALP ஆப் மூலிமா அவங்க கூடவே கடவுள் எப்பயுமே இருக்காருன்னு நம்ம நம்பலாம். அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து வரும். ALP ஜோதிட தந்தை pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் தான் வந்து இந்த ALP ஜோதிட முறையை வந்து நமக்கு வந்து அறிமுகப்படுத்தினவர். அவர் நினச்சிருந்தாரு அப்படின்னா அதை இதை அவரோட குடும்பத்துக்கு மட்டுமே வந்து அவர் உபயோகப்படுத்தியிருந்திருக்கலாம். ஆனால் அவர் பொது மக்களுக்கு வந்து பயன்பெறுற விதமாக வந்து இதை வந்து அமைக்கணும்னு நினச்சி எல்லாத்துக்குமே வந்து இந்த வந்து ஒரு கல்வி முறையாக போதிக்கணும் அப்படின்னு நினச்சி எல்லாத்தையுமே ஒரு ஜூம் மீட்டிங்கில் வந்து ஆன்லைனில் அவங்கவுங்க இருக்கிற இடத்துலையே வந்து இந்த விஷயத்த வந்து ரீச் பண்ணுற விஷயம் வந்து உண்மையாலுமே அவருக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு சித்தர்கள் நினச்சாங்கன்னா தான் வந்து தனக்கு கடவுள் மூலிமா கிடைச்ச விஷயத்த வந்து ஒரு பொதுமக்களுக்கு வந்து நன்மை பெறும் விதமாக வந்து சித்தர்கள் தான் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. வாழ்க்கையில் பொதுவான வாழ்க்கையில் இருக்கிறவங்க வந்து நமக்கே ஒரு விஷயம் நம்ம கிடைச்சா அதை வந்து நம்ம நம்ம ஃபேமிலிக்கு தான் சொல்லித்தரணும்னு நினைப்போமே ஒழிய இந்த மாதிரி ஒரு பொதுவான இதில் வந்து சொல்லித் தருவோமா? அதுக்கு ஒரு ஐயாவுக்கு வந்து பெரிய நல்ல மனசு. ஐயாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வகுப்பெடுத்த ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் வந்து ஒவ்வொருத்தருமே ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி வந்து வகுப்பை வந்து எடுத்து சொல்லிக் கொடுத்தாங்க. புரிதல் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்கவுங்களுக்கு வந்து வீட்டு பாடம் அன்னன்னைக்கு செய்கிற நடத்துகிற பாடத்தை வந்து அதை ஹோம்ஒர்க் எழுதி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கோச், என்னோடய கோச் வந்து ALP வீரபாண்டி வேல்முருகன் ஐயாவுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஒவ்வொரு வாட்டியுமே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறமா வந்து என்ன கேள்விகள் இருந்தாலும் என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் எவ்வளோ மணி நேரம் ஆனாலும் அவங்கவுங்க ஒரு துறையில் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அதையும் பொருட்படுத்தாமல் அவங்கவுங்க ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அவங்க கைட் பண்ண விதம் வந்து ரொம்ப வந்து பாராட்டத்துக்குரியதாக இருக்குது. இப்போது வந்து திருவள்ளுவர் சொல்லுவார், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படிங்கிற ஒரு குறள் இருக்குது. அந்த மாதிரி இந்த பிறவி பெருங்கடலை நீந்தறதுக்கு நமக்கு ஒரு படகா ஒரு துடுப்பாக வந்து இந்த ALP ஜோதிடம் கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்துல் கலாம் ஐயாவை வந்து பேட்டி எடுக்கும் போது சொல்லுவாங்க, நீங்கள் கண்டுபிடிச்சதுலேயே மிக அரிதான பெரிய விஷயமா எதை நினைக்கிறீங்கன்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து சொல்லியிருக்காரு, மாற்றுத்திறனாளிகளுக்கு காலில் பொருத்தப்படுற அந்த இயந்திரம், காலில் பொருத்தப்படுற அந்த விஷயம் இயந்திரம் வந்து வெயிட்லெஸ்ஸாக அவர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதன் மூலிமா அந்த குழந்தைகள் வந்து அந்த மாற்றுத்திறனாளிகள் அதை பொருத்திட்டு விளையாடும்போது மிக மகிழ்ச்சியாக விளையாண்டதை பார்க்கும்போது இதுதான் நான் ப கண்டுபிடிச்சதுலே மிக சிறந்த கண்டு கண்டுபிடிப்புன்னு அப்துல் கலாம் ஐயா வந்து பெருமையாக சொன்னதாக வந்து ஒரு பேட்டியில் வந்து நான் பார்த்தேன். அதே மாதிரியே நம்ம வாழ்க்கை வந்து வெயிட்டாக இருக்குது, இதுக்கப்புறம் இந்த அடுத்த ஸ்டெப்பு எப்படி எடுத்து வைக்க போகிறோம், கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையில் ALP ஜோதிடம் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா அடுத்து என்ன பண்ணணும், உங்கள் வாழ்க்கையை பற்றின புரிதல் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வரும். அதுக்கப்புறமேட்டு உங்களை சுற்றி இருக்கிறவங்கள வந்து எப்படி கைட் பண்ணணுங்கிற வழிக்கு நீங்கள் சொல்லுவீங்க. க ஜோதிடம் படித்தா கர்மா சேருமாங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்குது. ஜோதிடம் படித்தா கர்மா சேருமா, இது வந்து எனக்கே இந்த கேள்வி இருந்தது. அப்போ தான் வந்துட்டு வகுப்புலேயே இதை பற்றின தெளிவுபடுத்துனாங்க. இப்போது ஒரு விளக்கை வந்து நம்ம ஏற்றுறோம். கார்த்திகை தீபத்துக்கெலாம் ஒரு விளக்கை வந்து தீக்குச்சி வச்சு ஏற்றுவோம். அடுத்து மற்ற இருக்கிற விளக்குகள்லாம் வந்து அந்த ஒரு தீபத்தை வச்சே மித்த எல்லா விளக்கையுமே நம்ம ஏற்றுவோம். அப்படி தானே செய்வோம். அதே மாதிரி தான் ஒருத்தவங்க வாழ்க்கையில் வழி தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும் போது அவங்க வாழ்க்கைக்கு நீங்கள் வெளிச்சத்தை கொடுக்குறீங்க. அதன் மூலிமா உங்கள் சந்ததிகளுக்கே அது வந்து நல்ல பலனை தான் கொடுக்குமே ஒழிய கண்டிப்பாக வந்து அது கெட்ட கர்மாவாக சேராதுங்கிறத வந்து என்னோடய அறிவில் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். வகுப்புலேயும் அதை புரிய வச்சாங்க. வகுப்பில் வந்து குருமார்கள் அனைவருமே, சாந்தகுமார் ஐயா, சத்யநாராயணன் ஐயா, அமுதா அம்மா, சாந்தி தேவி மேடம், உமா வெங்கட் மேடம், கர்மா கிளாஸ் எடுக்கிற நித்யா சங்கர் மேடம், எல்லாத்துக்குமே வந்து என்னோடய பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே என்னோடய கோச் ALP வீரபாண்டி வேல்முருகன் ஐயாவுக்கும் நான் வந்து என்னோடய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். அனைவரும் ALP ஜோதிடம் படிங்க. கர்ணனுக்கு கவச குண்டலம் போல், பஞ்ச பாண்டவர்களுக்கு கிருஷ்ணர் போல் நமக்கு ஒரு பாதுகாப்பான கவசம். எல்லா தெய்வத்து கையிலையும் ஒரு ஆயுதம் இருக்கும். பெருமாள் கையில் சக்கரத்தாழ்வார் இருப்பார், அம்மன் கையிலையும் சிவபெருமான் கையிலையும் திரிசூலம் இருக்கும். அந்த மாதிரி நமக்கு ஒரு பாதுகாப்பு, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல். இது எல்லாத்துக்குமே சேர்த்தி நீங்கள் அவசியம் ALP ஜோதிடம் படிங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி, வணக்கம்.